இந்த சமமின்மையை பூர்த்தி செஞ்சு ஒய்க்கான விடையை கண்டுபிடிக்கணும். ஒய்யின் முழு மதிப்பு கூட்டல் 22 குறைவாக அல்லது சமமாக 13.5க்கு இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல இந்த ஒய்யோட மதிப்பை கண்டுபிடிக்கணும்னா இந்த ஒய்யோட முழு மதிப்பை ஒரு பக்கமாக கொண்டு வரணும். அதுக்கு அதை செய்யறதுக்கு சுலபமான வழி ரெண்டு பக்கமும் 22 கழிக்கிறது. ரெண்டு பக்கமும் 22 கழிக்கலாம். இப்போது இடது பக்கம் என்ன ஆகும்? இடது பக்கம் இந்த 22 22 நீங்கி ஒய்யோட முழு மதிப்பு மட்டும் இருக்கும். இந்த குறைவு அல்லது சமக்குறி இருக்கும். அதே போல் வலது பக்கம் பார்த்தீங்கன்னா 13.5 கழித்தல் 22 கழித்தல் 22. இதை நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறேன். இதை நான் என்ன பண்ணுவேன்னா பெரிய எண்ணை முதல்ல கொண்டு வருவேன். அதாவது எதிர்மம் 22 கழித்தல் 13.5. 22 கழித்தல் 14 அப்படிங்கிறது 8. அப்போது 22 கழித்தல் 13.5 அப்படிங்கிறது 8.5 தான் இருக்கணும். அப்போது இதோட விடை எதிர்ம 8.5, அதாவது -8.5. இப்போது ஒய்யோட முழு மதிப்பு எதிர்ம 8.5 விட குறைவா அல்லது சமமாக இருக்கணும் அப்படின்னு கிடச்சிருக்கு. இப்போது இது உங்களுக்கு ரொம்பவே குழப்பமாக இருக்கும். நீங்கள் உடனே யோசிச்சிருக்கலாம், ஒய்யோட முழு மதிப்பு எதிர்ம 8.5 விட எப்படி குறைவா அல்லது சமமாக இருக்கும்? இப்போ முழு மதிப்பு அப்படின்னா உங்களுக்கு என்ன தெரியும்? உதாரணத்துக்கு இங்கே எழுதுகிறேன். இப்போது ஏவோட முழு மதிப்பு எக்ஸுக்கு நிகராக இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? இதில் உங்களுக்கு என்ன தெரியும்? எக்ஸோட மதிப்பு ஒரு எதிர்மம் இல்லாத எண்ணாக இருக்கணும். அதாவது எக்ஸ் நான் நெகட்டிவ் நம்பராக இருக்கணும். எக்ஸோட மதிப்பு பூஜ்ஜியமாகவோ அல்லது நேர்மமாகவோ தான் இருக்கணும். ஏன்னா முழு மதிப்பு அப்படிங்கிறது எதிர்மத்தில் இருக்காது. அப்போது இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா ஒய்யோட முழு மதிப்பு எதிர்ம 8.5 விட குறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒய்யோட முழு மதிப்பு எதிர்மத்தில் வரணும்னு சொல்கிறாங்க. Absolute value of y has to be negative. நமக்கு நல்லாவே தெரியும், ஒரு முழு மதிப்பு அப்படிங்கிறது பூஜ்ஜியம் அல்லது நேர்ம எண்ணாக தான் இருக்கணும். நீங்கள் ஒய்க்கு பதிலாக எந்த ஒரு எண்ணை பொறுத்துனாலும் அது பூஜ்ஜியமாகவோ அல்லது அதை விட பெரிய எண்ணாகவோ தான் இருக்கும். எதிர்மத்தில் வர வாய்ப்பே கிடையாது. நீங்கள் எந்த ஒரு எண்ணை பொறுத்துனாலும், உதாரணத்துக்கு நீங்கள் எதிர்ம ஒன்றை ஒய்க்கு பதிலாக பொறுத்துனாலும் அதோட மதிப்பு நேர்மத்தில் தான் வரும். ஆக இந்த கேள்விக்கு விடை கிடையாது, ஒய்க்கு விடை கிடையாது.